வெட்னரி ஸ்பெஷல் கேட்டகரி ரவுண்ட் ஸ்டார்ட் ஆகிருச்சு பார்த்தீங்கன்னா ஜூலை டுவெண்ட்டி டூ இது ஆஃப்லைன் கவுன்சிலிங்கு ஸோ நீங்கள் டேரெக்டாக போகிற மாதிரி தாங்க இருக்கும் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கன்வென்ஷன் சென்டர் தனுவாஸ் மாதவரம் மில்க் காலனி சென்னை இந்த கவுன்சிலிங்கோட ரேங்க் அண்ட் கட் ஆஃப் மார்க்ஸ் பார்த்திங்கன்னா பிபிஎஸ்சி அண்ட் ஏஹெச் டிஃப்ரெண்ட் ஏபிள்டு டிஏபி ரேங்க் ஒன் டூ எயிட்டி ஒன் கட் ஆஃப் மார்க்ஸ் பார்த்திங்கன்னா ஒன் நைன்டி ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ ஜீரோ டூ ஒன் ஹண்ட்ரட் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ ஜீரோ ஸ்போர்ட்ஸ் கோட்டா பாய்ஸ் ஸ்போர்ட்ஸ் ரேங்க் ஒன் டூ சிக்ஸ்டீன் ஸ்போர்ட்ஸ் மெரிட் செவன் ஃபார்ட்டி டூ டூ டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்போர்ட்ஸ் கோட்டா கேர்ள்ஸ் ஸ்போர்ட்ஸ் ரேங்க் ஒன் டூ லெவன் ஸ்போர்ட்ஸ் மெரிட் நைன் செவன்ட்டி டூ டூ சிக்ஸ்டி ஃபைவ் சில்ட்ரன் ஆஃப் எக்ஸ் சர்வீஸ் மேன் எக்ஸ் சர்வீஸ் ரேங்க் ஒன் டூ டுவெல் கட் ஆஃப் மார்க்ஸ் பார்த்திங்கன்னா ஒன் நைன்ட்டி எயிட் பாயிண்ட் ஜீரோ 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 டூ ஒன் நைன்ட்டி த்ரீ பாயிண்ட் ஜீரோ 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 बीटेक कोर्स बीटे कोर्सेंटी रैंक डिबि रे टेन कटाफ मार्क्स वन सेवंटी सेवन टू वन टीरो जीरो स्पोर्ट्स फोर हंड्रेड टू वन थर्टी फैव चिल सर्वी मैन एक्स सर्वी राीन कट मनाटी मार्क्स टू 193 सेवंटी 176. மோர் இன்ஸ்ட்ரக்ஷன் தெரிஞ்சுக்க கீழ இருக்க லிங்க கிளிக் பண்ணி பாருங்க வேற ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க ஆர் ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க நாங்க உங்களுக்கு ரைட்டான கைடன்ஸ் கொடுக்கறோம்